இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று இலங்கையில் தொடங்கியிருக்கக்கூடிய மழைப்பொழிவு செவ்வாய்க்கிழமை வரைக்குமே தொடரப்போகிறது. குறிப்பாக வந்து நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டம், திரிகோணமலை மாவட்டம், அதே போல் Jaffna Yazhpanam, அதே போல் Kilinochchi, Mullaitivu, Mannar, Vavuniya இந்த மாவட்டங்கள்லாம் வந்து தொடர்ந்து மழை இருக்க போகுது. அதாவது கிழக்கு இலங்கை, வட இலங்கையில் மழை ரொம்பவே கூடுதலாக செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு குறைந்துவிடும். ஒட்டுமொத்த இலங்கையிலேயுமே மழை இருக்கும். நம்மளுடைய கொழும்புலையும் கூட, அதாவது மேற்கு இலங்கையுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொழும்புலையுமே மழை இருக்கும். இருந்தாலும் கூடுதலான மழைப்பொழிவு நம்மளுடைய வட இலங்கையிலையும் அதே போல் கிழக்கு இலங்கையிலையும் தான் கூடுதலாக இருக்கும். அதாவது மட்டக்களப்பு மாவட்டம், திரிகோணமலை மாவட்டம், அதே போல் யாழ்ப்பாணம், Jaffna, Kilinochchi, Mullaitivu, அதே போல் Mannar, அதே போல் Vavuniya இந்த பகுதிகளில் மழை ரொம்பவே கூடுதலாக இருக்கும். இந்த மழை இலங்கையில் இப்போ இருப்பதற்கான காரணம் என்னென்னா, இலங்கையிலேருந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவிக்கிட்டு இருக்கு. அது மிக மிக நெருக்கமாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக வர வர மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக மாறும். பல இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே பதினஞ்சு சென்டிமீட்டர் கூட மழை பெய்யலாம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டம், திரிகோணமலை மாவட்டம், குறிப்பாக யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் Kilinochchi, Mullaitivu, Mannar, Vavuniya இந்த மாவட்டங்களில் ரொம்பவே கூடுதலான மழைப்பொழிவு நமக்கு எப்போ வரைக்கும் இருக்க போகுது? செவ்வாய்க்கிழமை வரைக்கும். அதனால் இந்த வருடம் இலங்கையில் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தீவிரமடைஞ்சிருக்கு. இலங்கையில் மழையே இல்லை. இந்த வடகிழக்கு பருவமழையில் நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவை எந்த லெவலுக்கு சேமிக்க முடியுமோ சேமிங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகள் நெருக்கமாகவே இலங்கைக்கு நெருக்கமாக வந்தால் தான் நமக்கு மழை பெய்யும். அதனால் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இலங்கையில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். இலங்கை வாழ் தமிழர்கள் இந்த வீடியோவை இந்த மாவட்டங்களில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இலங்கையில் மழைப்பொழிவு தொடரும். செவ்வாய்க்கிழமை மதியானம் மாலை வரைக்கும் மழை தொடங்கும், தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் செவ்வாய்க்கிழமை மதியானம் வரைக்கும். அதுக்கப்புறம் முற்றிலும் நமக்கு மழைப்பொழிவு விடைபெற்று வரும். அதனால் உங்களுக்காக தான் இதை ஒரு தனிப்பட்ட அறிக்கையாக இந்த அறிக்கையை கொடுக்க இப்போ நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால் மட்டக்களப்பு, திரிகோணமலை, யாழ்ப்பாணம், Kilinochchi, Mullaitivu, Mannar, Vavuniya மாவட்டங்களில் மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வானிலை சார்ந்த செய்திகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். நன்றி.